தங்கராஜ். இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவு தாங்க, மிக மிக முக்கியமானது. இங்க ஒரு செய்தித்தாளில் வந்து செய்தி கொடுத்துருக்கு பாருங்க. மகாராஷ்டிராவில் ஒருத்தருக்கு வாட்ஸ்அப்ல திருமண அழைப்புதல் இருக்கு, தயவு செஞ்சு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அட்டாச்மெண்ட் வந்திருக்குங்க. அவரும் ஒரு யதார்த்தமா இது எந்த திருமண அழைப்புதல்னு சொல்லிட்டு யாருதுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது உண்மையான அழைப்புதல் கிடையாது. அது ஒரு APK file சொல்லுவாங்க, ஆண்ட்ராய்ட் பேக்கேஜ் கிட் அப்படிங்கிற ஃபைல் அது. அதன் மூலமாக அந்த மொபைல் ஃபோனில் இருக்கிற தகவலை திருடுவதற்கு தேவையான தகவல்களே டவுன்லோட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் அவர் வங்கி கணக்கிலிருந்து லட்சக்கணக்கான ரூபாயை சுருட்டி விட்டார்கள். ஸோ இதுலேருந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக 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 முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியாத நபர்லேருந்து வந்து எந்த லிங்க்கும் ஓப்பன் பண்ணாதீங்க. அது மெயிலில் வந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் வந்தாலும் சரி, தெரிந்த நபர்லேருந்து வரும்போது பண்ணலாம். தெரியாத நபர் ஓப்பன் பண்ணால் அது பண நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.